பாலிவுட்டில் முன்னணி நடிகையாக வலம் வருபவர் கங்கனா ரணாவத். இவர் தமிழில் dhamdhoom படத்தின் மூலம் அறிமுகமானார். அதன் பின்னர் பாலிவுட்டில் பிஸியானதால் கோலிவுட் பக்கம் தலை காட்டாமல் இருந்த கங்கனாவை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஏ எல் விஜய் இயக்கத்தில் வெளிவந்த தலைவி படம் மூலம் கம்பேக் கொடுத்தார். அந்த படத்தில் ஜெயலலிதாவாக நடித்திருந்தார் கங்கனா. இதனையடுத்து கடந்த ஆண்டு வெளிவந்த சந்திரமுகி படத்தில் லாரன்ஸ்க்கு ஜோடியாகவும் நடித்திருந்தார். அந்த படத்துக்கு பின்னர் அரசியலில் பிஸியான கங்கனா தற்பொழுது நடைபெற்று வரும் மக்களவைத் தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிடுகிறார். ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள மண்டி தொகுதியில் பாஜக வேட்பாளராக கங்கனா ரணாவத் களமிறங்க இருக்கிறார். அதன்படி தனக்கு தொண்ணூறு கோடிக்கு மேல் சொத்துக்கள் இருப்பதாக கங்கனா தனது வேட்புமனுவில் குறிப்பிட்டுள்ளார். அவர் சமர்ப்பித்த பிரமாண பத்திரத்தில் தான் சண்டிகரில் உள்ள தனியார் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு முடித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். தன்னிடம் இருபத்தி எட்டு கோடி அசையும் சொத்துக்கள் மற்றும் அறுபத்தி ரெண்டு கோடி அசையா சொத்துக்கள் உள்பட தொண்ணூறு கோடிக்கு மேல் சொத்துக்கள் இருப்பதாக கங்கனா தனது பிரமாண பத்திரத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அதேபோல் கையில் இரண்டு லட்சம் ரூபாய் ரொக்கமும் வங்கி கணக்கில் ஒரு கோடியே முப்பத்தைந்து லட்சமும் இருப்பதாக கங்கனா தெரிவித்துள்ளார். மேலும் தன்னிடம் B M W, Benz, Mercedes, Maybach போன்ற சொகுசு கார்கள் இருப்பதாக குறிப்பிட்டுள்ள அவர் ஆறு புள்ளி ஐந்து கிலோ தங்கமும் அறுபது கிலோ வெள்ளியும் மூன்று கோடி மதிப்புள்ள பதினான்கு கேரட் வைர நகைகள் வைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தனது பெயரில் ஐம்பது எல்ஐசி பாலிசிகள் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.